பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தொகுதியில் மக்கள் எதிர்பார்க்கும் வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். திமுகவில் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் மீண்டும் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நெல்லை மாவட்டம் ஹரிகேசவல்லநல்லூரை சேர்ந்த துபாய் எஸ் எஸ் மீரான் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இவர் தமிழ்நாடு அரசு அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினராகவும் அமீரக திமுக அமைப்பாளராகவும் இருந்து வருகிறார். தலைமை செயற்குழு உறுப்பினர் சித்திக் இம்முறை வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதிமுகவில் முன்னாள் மாவட்ட செயலாளரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளருமான பாப்புலர் முத்தையா போட்டியிட வாய்ப்பு அதிகம் உள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்ததாக அதிமுக ஜே பேரவை மாவட்ட செயலாளராக உள்ள ஜெரால்ட் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு இதே பாளையங்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு முப்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்த இவருக்கு மீண்டும் வாய்ப்புள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதிமுக மாவட்ட சிறுபான்மையினர் பிரிவு இணை செயலாளராக தாளை மீரான் போட்டியிட வாய்ப்புள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியில் தென்மண்டல ஒருங்கிணைப்பாளராக உள்ள எம் நயினார் முகமது கடாபி வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக திருநெல்வேலி மாவட்ட தலைவர் L K S Mohammed Meeran Mohideen வேட்பாளராக அறிவிக்க வாய்ப்பிருப்பதாக கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். இவரைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில பொதுச் செயலாளருமான கே ஏ எம் முகமது அபுபக்கர் வேட்பாளராகும் போட்டியில் இருப்பதாக கூறப்படுகிறது. தவெகவில் தமிழக வெற்றிக்கழக மாவட்ட இணை செயலாளராக உள்ள மரியஜான் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மகளிரணி நிர்வாகி சபானா போட்டியிட வாய்ப்புள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். தவெக உறுப்பினர் ஹசீனாவிற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை சங்கரநாராயணன் ஏற்கனவே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியில் கோட்டமண்டல பொறுப்பாளர் சுரேஷ், நெல்லை மாநகராட்சி முன்னாள் மேயர் புவனேஸ்வரி இடையே வேட்பாளருக்கான போட்டி இருப்பதாக அப்பகுதி பாஜகவினர் கூறுகின்றனர். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை முன்னாள் ஐ என் டி யூ சி மாவட்ட தலைவர் உமாபதி சிவன், ஓபிசி பிரிவு தலைவர் டியூக் துரைராஜ் ஆகியோரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.